வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழை கல்வியா குலம் இதேதன வீணாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கடம் ஓடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கல் வேலா. நீசகடம் ஓடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சீறி வரும் மாற உண நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையன மானமுனது என்று மோதும். ஏழை கல்வியா குலம் இதேனன வீணாவிலுனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலா நீ நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீருபடு மாலை பொறு மேனியவ வேலா நீ நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசகடம் ஓடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. நீசகடம் ஓடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் அடங்கல் வேலா. சீறி வரும் மாற உன நாவியுனும் மானை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமரனே பிரம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே. தம்பிரானே முருக தம்பிரானே.